Lakshmi kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரதோஷம், சனிக்கிழமை வருகிற சனி பிரதோஷம். அதாவது பிரதோஷம் என்பது தினமும் மாலை 4:30 6 மணி வரைக்கும் அந்த 1.5 மணி நேரம் 3.75 நாழிகை என்பது ஒரு பிரதோஷ நேரமாகும். அது தினமே உண்டு. இந்த பிரதோஷம் என்பது எப்படி என்றால், ஒவ்வொரு மாதம் 2 பிரதோஷம் வரும். அதாவது திரையோதசி திதியில் வரக்கூடியது. திரையோதசி என்றால் 13வது பிறை என்ற அர்த்தம். மாசத்துக்கு 2, அதாவது வளர்பிறையில் 1, தேய்பிறையில் 1 வரும். அது பலவித நாட்களில் வரும். ஆனால் குறிப்பாக இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சனி பிரதோஷம் என்று சொல்வார்கள். மிகுந்த சிறப்பு உடைய ஒரு பிரதோஷம் இந்த சனிக்கிழமை வருகிற பிரதோஷம். எல்லா பிரதோஷங்களை விட ஏராளமான சிறப்பு உடையது. ஏனென்றால் முதன் முறையாக சனிக்கிழமை மாலை வேளையில் தான் சிவபெருமான் சந்தியா நடனம் ஆடினார். எனவேதான் இது மிக சிறப்பானது. சனி மகா பிரதோஷம் என்று சொல்கிறார்கள். கங்கை தலையில் அணிந்த கங்காதரன் விஷம் அருந்திய பின், அதாவது பாற்கடல் கடைசி விஷம் எடுக்கிறாங்க. அந்த விஷம் அருந்திய சிவபெருமான் அப்படி மயங்கி இருக்கிறார். யாருடைய ஒன்றும் பேச அப்படி இருக்கிறார். அன்றைய தினம் ஏகாதசி, அடுத்த நாள் துவாதசி என்று இந்த எல்லா தேவர்களும் இந்த சிவபெருமானை துதி செய்கின்றனர். அவருடைய நாமங்களை போற்றி அவரை வாழ்த்தி பாடுகின்றனர். அதன் பிறகு அடுத்த நாள் திரையோதசி திதி என்று மாலை வேளையில் தனது தேவி பார்வதி தேவியுடன் சேர்ந்து சந்தியா நடனம் ஆடுகிறார். அந்த தான் சனிக்கிழமை என்று நடந்த பிரதோஷத்தை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். எல்லா தேவர்களும் பூஜிக்கின்றனர். நந்தி தேவர் மத்தளம் வாசிக்கிறார். அனைவரும் ஹரஹர மகாதேவா என்று வாழ்த்துகள் ஒலிகள் மங்கள ஒலிகளை எழுப்புகின்றனர். சிவபெருமானை வாழ்த்துகின்றனர். இதைத்தான் பிரதோஷம் என்று சொல்லுவார்கள். இது நடந்தது சனிக்கிழமை ஆக. எனவே தான் சனிக்கிழமை உள்ள பிரதோஷத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த சனி பிரதோஷம் என்று என்ன செய்ய வேண்டும் என்றால், எல்லா பிரதோஷம் பொதுவாக நாம் செய்ய வேண்டியது என்னென்றால், பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு வீட்டில் உள்ள படங்கள் சிவபெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டும். லிங்கம் வைத்து நாங்கள் வழிபடுவதாக இருந்தால் சில வீட்டில் லிங்க வழிபாடு கூட சின்னதாக லிங்கம் வைத்து கூட வழிபாடு செய்வார்கள். அந்த லிங்கத்துக்கு திருமணம் செய்ய வேண்டும். செய்து வழிபாடு செய்துவிட்டு சாயங்கால நேரம் அந்த சிவன் கோயிலுக்கு சென்று அந்த தெய்வத்தை வணங்க வேண்டும். ஒரு அபிஷேகத்தை முழுவதுமாக இருந்து பார்க்க வேண்டும். அதில் தான் இருக்கிறது. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். முழுவதுமாக அந்த அபிஷேகத்தை கண்டு கழித்து இரு கைகளை அந்த கூப்பி அந்த சிவபெருமானை நாம் வணங்கி வந்தால் போதும், நமக்கு ஏராளமான வரங்களை அவர் தந்து விடுவார். நமக்கு என்னென்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் தந்து விடுவார். அவருக்கு தெரியும். நாம் அவரிடம் எதுவுமே கேட்க வேண்டாம். நாம் செய்ய வேண்டிய அவரை வணங்க வேண்டியது, அவ்வளவுதான். வேறு ஒன்றுமே தேவையில்லை. நம்மால் முடிந்தால் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது நம்மால் முடிந்தால் எள்ளு, இளநீர், பால், தேன் போன்றவை வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்றால் வேறு ஏதாவது நம்மால் உதவி செய்ய முடியும் என்றால் செய்யலாம். அவ்வளவுதான். அதன் பிறகு விளக்கேற்றி கூட வழிபடலாம். வழிபட்டால் கூட நல்லெண்ணெய் விளக்கு, நெய் தீபம் இது போன்ற தீபங்களை ஏற்றி வழிபட்டாலே நமக்கு ஏராளமான பலன்கள் அந்த சிவபெருமான் கொடுத்து விடுவார். எனவே இந்த பிரதோஷத்தன்று செய்ய வேண்டியது சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவனை வணங்கணும். அவ்வளவுதான் நாம் செய்ய வேண்டியது. அவரிடம் எதுவும் கேட்க வேண்டாம். எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், ஒன்றும் வேண்டாம். உன்னுடைய கிருபை இருந்தாலே போதும் என்று சொன்னாலே போதும், ஏராளமான செல்வங்கள் நம்மை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனுபவம்.